திமுகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு மௌன யுத்தம் நடந்து கொண்டிருப்பது உண்மைதான். காங்கிரஸ் கட்சியினுடைய குழு தலைவர் கிரீஷ் சோடேங்கர், நாங்க குழு அமைத்து எழுபது நாள் ஆகிறது, ஆனால் திமுகவிடம் இருந்து இன்னும் குழு ஆரம்பிக்கவில்லை, அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு திமுகவை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை என்ற நிலையில் இருந்து மாறி தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் இருக்கிறார் என்ற ஒரு சில காங்கிரஸ் தலைவர்கள் நினைப்பதால் இப்பொழுது பெரிய மௌன யுத்தம் நடந்து கொண்டிருப்பது உண்மைதான் என்றும் சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் டி ஆர் பாலு அவர்கள் சோனியா காந்தியை சந்தித்ததும், திருமதி கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்ததும் நாங்கள் நம்பிக்கையாகத்தான் இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது திமுக கழகம். ஒரு சில காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவர் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள், நீங்கள் சந்தித்து என்ன பிரயோஜனம், எழுபது நாளாக நீங்கள் குழு அமைக்கவில்லையே, இது எதன் அடிப்படையில் நீங்கள் அமைக்கவில்லை என்ற தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். மேலும் மாணிக்கம் தாக்கூர் கூறுகையில், இதை காலம் தாழ்த்தி கொண்டு சென்று கடைசி நேரத்தில் காங்கிரஸை வலுவிழக்கும் செயலாக தெரிகிறது என்றும் சொல்லி இருக்கிறார். முன்பு ஒரு நாள் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே திரு விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்திருக்கிறார் என்பதும், இளைஞர்களுடைய செல்வாக்குகள் தமிழ்நாட்டில் இருப்பதாகவும் அது கட்சியாக அங்கீகரிக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது என்றும் திரு பிரவீன் சக்கரவர்த்தி சமீபத்தில் தெரிவித்திருந்தது எல்லோருக்கும் அறிந்த விஷயம்தான். திமுகவை விட்டால் காங்கிரசுக்கு வேற ஆப்ஷன் இல்லை என்ற நிலை மாறி தற்பொழுது இரண்டு ஆப்ஷன்கள் இருப்பதால் எதை தேர்ந்தெடுப்பது என்ற ரீதியில் தமிழக வெற்றி கழகத்தை வைத்துக் கொண்டு காரணம் காட்டி திமுகவில் அதிக இடங்களையும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கும் கேட்டு பெறலாம் என்ற நம்பிக்கையில் குழு அமைத்திருக்கிறது. ஆனால் சூசகமாக புரிந்து கொண்ட திமுக கழகம் காங்கிரஸை குழு அமைக்காமல் புறக்கணித்து அமைதியாக கடைசி கட்டத்து வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து கடைசியில் செயலிழக்க வைக்கலாம், தான் சொல்வதை கேட்டு விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் திமுக கழகத்தின் மேலிடம் நினைத்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் திமுக கழகமும் காங்கிரசும் சமீப காலமாக நல்ல உறவில் இருந்து கொண்டு வருகிறது. இது மேல்மட்ட தலைவர்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆப்ஷனை நாம் பயன்படுத்தி கொண்டால் காங்கிரசுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்றும் நினைக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை காங்கிரஸ் வெளியேறினால் நிச்சயம் தோல்வியடையும். இதை புரிந்து கொண்ட திமுக கழகம் காங்கிரஸை விலக்குவதில் உடன்பாடு இல்லை. திரு தமிழக முதல்வர் திமுக கழகத்தின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மௌனம் காத்து வருகிறார். இது எங்கே சென்று முடியும் என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.